நம்ம திருவண்ணாமலை கிரிவல பாதையில இந்த காம்பவுண்ட் கட்டுறதுக்காக செங்கல் இறக்கி இருக்கிறாங்க. இங்க பாருங்க, அந்த செங்கலை வந்து நிறைய பேர் வந்து இது வீடு கட்டுறதுக்காக இறக்கிறாங்க போல இருக்கு. இந்த காம்பவுண்டு இது இந்த செங்கல்ல வந்து இந்த மாதிரி வீடு மாதிரி அமைச்சா நமக்கு வீடு அமையும் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஃபுல்லா வீடு கட்டிட்டு இருக்காங்க. இந்த பாருங்க, பொதுமக்கள் எல்லாம் இந்த காம்பவுண்டை ஃபில் பண்றதுக்காக செங்கல் எடுத்துட்டு வந்தா, ஓ இது வந்து இந்த மாதிரி கட்டினா வந்து வீடு வந்து நமக்கு அமையும் போல இருக்குன்னு சொல்லிட்டு இதை பாருங்க எந்த மாதிரி எல்லாம் கட்டிட்டு இருக்காங்க பாருங்க. இதை பாருங்க, மக்களை என்னதான் சொல்றது, கிரிவல பாதையில அதிகார நந்திக்கு எதிரில காம்பவுண்ட் அடிக்கிறதுக்காக செங்கல் எடுத்துட்டு வந்து கட்டினா அதை எல்லாரும் வீடு மாதிரி கட்டினா யாரோ ஒருத்தர் கட்டியிருப்பாங்க போல இருக்கு. இந்த மாதிரி டிசைன் இந்த மாதிரி வீடு மாதிரி செங்கல் அடுக்குனா எல்லாருக்கும் வீடு அமையும்னு. இல்ல இங்க இருக்கிற யாரோ ஜோசிக்காரங்க சொல்லியிருப்பாங்க போல இருக்கு. எல்லாரும் பாருங்க, அதே மாதிரி வீடு மாதிரி போற வர செங்கல்லாம் எடுத்து கலைச்சி அவங்க அவங்க வீடு மாதிரி கட்டிட்டு இருக்காங்க பாருங்க. அட கடவுளே, அநேகமா அந்த ஜோசிக்கார வேலையா இருக்குமோ, இருந்தாலும் இருக்கலாம். இத பாருங்க, என்னத்த சொல்றது அண்ணாமலையாரே. இத பாருங்க, வீடு கட்டுறன்ற இதெல்லாம் பாருங்க, செங்கல் பாவம் அவன் எடுத்துன்னு வந்து எடுத்து அதை அழகா கலைச்சி அவங்க நம்பிக்கை, யாருடைய நம்பிக்கையும் நான் வேணான்னு சொல்ல, குத்தம் சொல்லல. ஆனா மூட நம்பிக்கையை மட்டும் வச்சுக்காதீங்க, கண்மூடித்தனமா மூட நம்பிக்கையை வைக்காதீங்க, அதை தான் சொல்றேன். இந்த வாங்க போயிட்டு வாங்க. இந்த காம்பவுண்ட் அடிக்கிறதுக்காக செங்கல் எடுத்துட்டு வந்தா இந்த செங்கலை பாருங்க எப்படிலாம் நம்ம ஆளுங்க கலைச்சி அவங்க அவங்களுக்கு தகுந்த மாதிரி பாருங்க. ஒருத்தர் 4 அடுக்கு வீடு எல்லாம் கட்டிக்கிறாரு, ஒருத்தர் 3 அடுக்கு வீடு எல்லாம் கட்டிக்கிறாரு. என்னத்த சொல்றது, இதுக்கு மேல என்னதான் சொல்றது இந்த உலகத்தை. கடவுளை நம்பலாம், அதுக்காக கண்மூடித்தனமா மூட நம்பிக்கை வச்சிருந்தா எப்படி? இதை வச்சு 10 பேர் காசாக்கிட்டு போயிடுவான். பக்கத்துல யாருன்னா உட்காந்து இதை வீடு கட்டுங்க, இதுக்கு ஒரு 10 ரூபா கொடுங்க, 20 ரூபா கொடுங்கன்னு சொல்லிட்டு இதை வச்சு ஒரு 10 பேர் காசாக்கிட்டு போயிடுவான். அண்ணாமலையாரே, என்னத்த சொல்றது. இது இங்க மட்டும் இல்ல, இன்னும் கொஞ்சம் முன்னாடி போங்க, 4-5 கருங்கல், சின்ன சின்ன கருங்கல் எடுத்து யாரோ குமிச்சு வச்சிருப்பான் போல இருக்கு. ஓ அது இங்க இப்படி குமிச்சு வச்சா வீடு தான், வீடு கட்டுறாங்க போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கருங்கல் எடுத்து பக்கத்துல நிறைய பேர் இந்த மாதிரி பிளாட்ஃபார்ம்ல குமிச்சு வச்சுட்டு போயிட்டாங்க. இது வந்து நடக்கிற பிளாட்ஃபார்ம், கிரிவலம் நடக்கிற பிளாட்ஃபார்ம் இது. இந்த பிளாட்ஃபார்ம்ல இந்த மாதிரி வீடு கட்டுறன்ட்டு பூரா செங்கல் அந்த மாதிரி பண்ணா எப்படி நடக்க முடியும்? நாளன்னைக்கு பௌர்ணமி வருது, நாளன்னைக்கு பௌர்ணமி வருது. பௌர்ணமிக்கு முன்னாடி இந்த மாதிரி ஃபுல்லா எல்லாரும் செங்கலை மாத்தி மாத்தி தூர தூரம் அடுக்குனா கூட்டத்துல யாருன்னா கால் மேல இடிச்சு கீழே விழுந்து நெரிசலாகி அவங்கள யாருன்னா மெரிச்சு அது ஒரு அசம்பாவிதம் ஆகாது. என்ன போங்க, என்ன சொல்றதோ அந்த மக்களை.